ஷபா நியூஸ் தமிழுக்காக பிறைமதி. ஈரோடு மத்திய மாவட்டம் perudurai அண்ணா சிலை அருகில் டாக்டர் கலைஞர் அவர்களின் 7வது ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. இந்நாளில் ஈரோடு மத்திய மாவட்ட திமுக சார்பில் மாவட்ட பொறுப்பாளரும் முன்னாள் அமைச்சருமான தோப்பு வெங்கடாச்சலம் தலைமையில் கலைஞர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்வில் திமுகவின் perudurai ஒன்றிய செயலாளர்கள் பெரியசாமி, டி.பி. கனகராஜ், அம்மாப்பேட்டை ஒன்றிய செயலாளர்கள் ஈஸ்வரன், அசோக்குமார், பேரூர் செயலாளர்கள் அகரம் திருமூர்த்தி, ஓசிவி ராஜேந்திரன், பழனிசாமி, பேரூராட்சி தலைவர் ஜி.கே. செல்வன், மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர், வார்டு, கிளை கழக நிர்வாகிகள், சார்பு அணி நிர்வாகிகள், வார்டு செயலாளர்கள், கவுன்சிலர்கள், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள், முன்னாள் கவுன்சிலர்கள், பூத் ஒருங்கிணைப்பாளர்கள், பாக முகவர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஏராளமானோர் பங்கேற்றனர்.
நம்ம ஊர் செய்திகளை பார்க்க நம்ம ஊர் சேனல் SHABA NEWS TAMIL மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.